அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. தமிழ் தாய் வாழ்த்து. நீராடும் கடலுடுத்த நிலமளந்த தெழிலொழுகும் சீராடும் வதனமன திறப்பவன கண்டமிது செக்கடமும் அதிசிறந்த தாவிரணத் திருநாளும் தக்க சிறை பிறை முதலும் தனி தலகும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த வெறும் தமிழலங்கே தமிழலங்கே உன் சீர் இளமை சிரமுயர்ந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே. அஸ்ஸலாமு அலைக்கும்.
மாஷா அல்லாஹ், பாரக்கல்லாஹ். அல்லாஹ் அந்த பிள்ளைகள் அனைவர்களுக்கும் அல்லாஹ் பரக்கத்து செய்வானாக. அடுத்தபடியாக கொடியேற்றும் நிகழ்வு. இந்த கொடியினை, இந்த தேசிய கொடியை நமது பள்ளிவாசனுடைய கௌரவ தலைவர், பள்ளிவாசனுடைய செயலாளர் இரண்டு பேர்களும் சேர்த்து இப்பொழுது கொடியேற்றுவார்கள். மூணு பேரா? தலைவர் உறுதிமொழி வந்துருமா? உறுதிமொழி சொல்றோம். ஸ்கூல்ல எப்படி கை வைப்பீங்க அது மாதிரி வச்சுக்கோங்க.
உறுதிமொழி. India எனது நாடு. இந்தியர் அனைவரும் என்னுடன் பிறந்தவர்கள். என் நாட்டை நான் பெரிதும் நேசிக்கிறேன். என் நாட்டின் பழம்பெருமைக்காகவும் பன்முக மரபு சிறப்பிற்காகவும் நான் பெருமிதம் அடைகிறேன். என் நாட்டின் பெருமைக்கு தகுந்து விளங்கிட என்றும் பாடுபடுவேன். என்னுடைய பெற்றோர், ஆசிரியர்கள் எனக்கு வயதில் மூத்தோர். அனைவரையும் மதிப்பேன்.
எல்லாரிடமும் அன்பும் மரியாதையும் காட்டுவேன். என் நாட்டிற்கும் என் மக்களுக்கும் உழைத்திட முனைந்து நிற்பேன். அவர்கள் நலமும் வளமும் பெறுவதிலேதான் என்றும் மகிழ்ச்சி காண்பேன். அஸ்ஸலாமு.
அடுத்தபடியாக கொடிப்பாடல் மதரசா மாணவிகள் வாங்கம்மா.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. தாயின் மணி கொடி பாரீர், அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திடவாரீர். தாயின் மணி கொடி பாரீர், ஓங்கி வளர்ந்ததோர் கம்பம், அதன் உச்சியில் மேல் வந்தே மாதரம் என்று பாங்கி எழுதி திகழும் செய்ய பட்டொளி வீசி பறக்குது பாரீர். தாயின் மணி கொடி பாரீர், அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திடவாரீர். தாயின் மணி கொடி பாரீர், கம்பத்தில் கீழின்றர் காணீர், எங்கும் கணரும் வீர பெருந்திரர் கூட்டம். நண்பர்க்குரிய வீரர் தங்கள் நல்லுயிந்தும் கொடியினை காப்ப. தாயின் மணி கொடி பாரீர், அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திடவாரீர். தாயின் மணி கொடி பாரீர். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. நம் பிள்ளைகளுக்கு அல்லாஹ் பரக்கத்தையும் அபிவிருத்தியும் அல்லாஹ் நிரப்பமாக தந்தருள் புரிவானாக. எழுபத்தி ஏழாவது குடியரசு தின விழாவை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். என் அன்பு நிறைந்த ஜமாத்தார்களே, அன்புக்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, முழு தகுதியும் நாம் தான் அதற்கு சொந்தம். இந்த தேசத்தில் எல்லோருக்கும் இந்த குடியரசு தின விழாவை கொண்டாடுவதற்கு தகுதியானவர்கள் தான். அதில் நாம் ரொம்ப தகுதியானவர்கள். நம்முடைய பொருளாதார ரீதியாக இருக்கட்டும், உயிர் சேதமாக இருக்கட்டும், இந்த தேசம் நன்றாக இருக்க வேண்டும் என்று.